குபேர மூலையில தான் பீரோ வச்சுருக்கேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இங்கே வந்து ஜன்னலெல்லாம் இல்லாததுனால நம்ம மிஷினோ இல்லை பெட்டோ எல்லாம் இந்த மூலையில் போட முடியாது. இந்த ரூமோட அமைப்பே வந்து இந்த இடத்துல தான் பீரோ வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் இங்கே குபேர மூலையில் பீரோ வச்சுருக்கேன். பீரோக்கும் சாமி கும்பிட்டாச்சு. ஆனால் இந்த பீரோவில் நான் பணம்லாம் வைக்கிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ட்ரெஸ்ஸஸும் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் தான் இதில் இருக்கும். இதில் வந்து பணமே வைக்கிறதில்ல. ஏன் வைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன், என் கூட வாங்க. பார்த்தீங்கன்னா நான் பீரோவில் பணம் வைக்கல. இந்த பாக்ஸில் தான் எப்போவுமே பணம் இருக்கும். இங்கே சாமி ரூமில் வாஸ்துப்படியெல்லாம் சொல்லணும் அப்படின்னா இதுதான் குபேர மூலை. இந்த பக்கம் சாமி ரூமுக்கு இதுதான் குபேர மூலையாக வரும். நான் இந்த பாக்ஸை வைக்கணும்னு நினச்சிருந்தா இங்கே தான் வச்சிருக்கணும். ஆனால் நான் அங்கே வைக்கல.